வணக்கம்ங்க. Palani aandavar real estate. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைஞ்சிருக்கு வந்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியா. பொள்ளாச்சியிலிருந்து ஆழியார் போகிற ரோட்டில், ஆழியார் மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா இந்த மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்ங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க. சூப்பரான பூமி. 1 ஏக்கர் 17 சென்ட் டாக்குமெண்ட்டு. ஆனால் வந்து 1 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு பக்கம் பூமி இருக்குதுங்க. ஏன்னா ஆற்று பேசல் இருக்குது. ஆற்று பேசல் இருக்கிறதுனால கொஞ்சம் தூசி வருதுங்க. சூப்பரான பூமி, அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டில் வந்து மைனஸ்ன்னு சொல்கிறதுக்கு வந்து எதுவுமே கிடையாது. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா 2 பிட்டாக இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் வந்து 1 ஏக்கர் 17 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 42 சென்ட் ஒரு டாக்குமெண்ட்டுங்க. மீதி இருக்கிற ஒரு டாக்குமெண்ட்டுங்க. பார்த்தீங்களா ரிவர் பார்த்தீங்களா? இதுதான் நான் சொன்ன ரிவருங்க. அருமையான லேண்டு, சூப்பரான தண்ணி சோர்ஸில் இருக்கிற ஒரு அருமையான லேண்டு தான். இப்போ நம்ம சின்ன ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான பூமிங்க. பொள்ளாச்சியிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. சூப்பரான பூமி, நல்ல தண்ணி சோர்ஸோடு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிரித்து வாங்கிக்கலாமுங்க. இந்த லேண்டு 42 வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். மீதி 70 சில்லறை 70 சென்ட் சில்லறை இருக்குங்க, அதுவும் தனியாக வாங்கிக்கலாமுங்க. அருமையான பூமி. ரெண்டுக்குமே 5 HP தனித்தனியாக இருக்குதுங்க. சோலார் போட்டு வச்சுருக்காங்க தனித்தனியாக. கேமரா செட்டிங்ஸ் இருக்குது, கேமரா செட்டிங்ஸோடு இருக்குங்க. ஒரு சைடு ரிவர் பேஸ், ஒரு சைடு தார் ரோடு பேஸ் இருக்குதுங்க. சூப்பரான பூமி. இந்த லேண்டில் வந்து மைனஸ்ன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அருமையான பூமிங்க. பார்த்தீங்களா, இதான் நான் சோலார் சொன்னேன் பார்த்தீங்களா. 10 HP இருக்குங்க. அதுக்கு தனியாக வாங்கினா 5 HP, இதுக்கு தனியாக வாங்கினா 5 HP, ஒட்டுக்காமல் வாங்கிக்கலாமுங்க. தார் ரோடு பேஸில் இருக்குது. காப்பும் அப்படி தான் சூப்பராக இருக்குங்க. நாட்டு மரம், மரத்துக்கு வந்து ஒரு 20 வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. பார்த்தீங்களா, காப்பு சூப்பராக இருக்குங்க. எல்லா மரத்துக்கும் ஒன்று மாதிரி ஒன்று மாதிரி இருக்குங்க. சூப்பரான பூமி. நான் போடுற வீடியோ இப்போ தான் மொதல் நான் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. பாருங்கள், கால் பண்ணுங்கள். இந்த லேண்ட் ஓனர் அப்படியே வந்து 1 ஏக்கர் 17 சென்ட் சேர்ந்து அப்படியே என்ன ரேட் சொல்கிறாருன்னா 90 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அவர் சொல்லும் விலை 90ங்க. பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா Palani Andavar real estate call பண்ணுங்கள். இன்னும் நிறைய லேண்டு Palani Andavar real estate கைவசம் இருக்குது. கால் பண்ணுங்கள். நீங்கள் வரையில் எந்த மாதிரி லேண்டு வேணுமோ அந்த மாதிரி லேண்டு நம்ம பண்ணிடலாமுங்க. ஆனைமலை, பொள்ளாச்சி, ஆழியார் ஏரியா நிறைய பூமி கைவசம் இருக்குதுங்க. கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். இதுதான் அந்த தார் ரோடு பேசுங்க. இப்போ அந்த ரிவர் பேஸ் சொல்ல பார்த்தீங்களா, அந்த ரிவர் பேஸில் வந்து அந்த ஆறு காட்டும் பாருங்கள். அந்த ஆறு வந்து தண்ணி சூப்பர் சோர்ஸ் இருக்குங்க. இது தார் ரோடு பேசுங்க. இந்த ரிவர் பேஸ் காட்டுவாங்க. இப்போ வீடியோவில் காட்டு பாருங்கள். இன்னும் நிறைய லேண்டு கைவசம் இருக்குது Palani Andavar real எஸ்டேட்டுக்கிட்ட. உங்களுக்கு எந்த மாதிரி லேண்டு வேணுமோ அந்த மாதிரி லேண்டு பார்க்கலாமுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்களா, இதுதான் அந்த ரிவருங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ரிவர் பேஸு. லொக்கேஷன் நல்லா இருக்குங்க. ஆனைமலைக்கு ஒரு 4 கிலோமீட்டருக்கு இங்கேருந்து. சூப்பரான பூமி, அருமையான பூமிங்க. அதே இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 550 அடி போரும் ஒன்று இருக்குதுங்க. அந்த சின்ன பிட்டு வாங்குறவங்க ஒருத்தருக்கு, பெரிய பிட்டு வாங்குறவங்களுக்கு தண்ணி, ஆற்று தண்ணி அப்படி இருக்குங்க. பாருங்கள், கால் பண்ணுங்கள். நம்ம எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லலாம். வணக்கம்.